ஐ மக்களை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சொரக்காய் கூட்டு எப்படி செய்வது பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னசாக நல்லா கட் பண்ணி மேலே இருக்கிற தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கறிவேப்பில் பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கலக்காய் இது லாஸ்ட்டாக தான் தேவைப்படும், இப்போதைக்கு இல்லை. இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சூரிய வானொலி சூரியச்சு எண்ணெய் ஊற்றலாம். கடுகு, பூண்டு, வெங்காயம், நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த மாதிரி பச்சை வாசனை போகணும். கறிவேப்பிலை வந்து என்கிட்ட காஞ்சிட்டு தான் இருக்குது, அதனால இது நல்லா வறுத்து பின்னாடி தான் போடுவேன். பச்சை இருந்தால் முன்னாடியே போடணும். இது காஞ்சி இருக்குல்ல, அதனால நல்லா வறுத்து பின்னாடி போடலாம் கறிவேப்பிலை. அதுக்கு அடுத்தது சொரக்காய். அதுக்கடுத்து உப்பு. நல்லா இது மாதிரி கிளற குட்டி போடுற அஞ்சு நிமிஷம் விட்டு தக்காளி போடலாம். இப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். எப் சில பேர் நினைப்பீங்க தக்காளி போட்டு நல்லா வறுத்து பின்னப்போ டேஸ்ட் வரும்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டாச்சு. இந்த மாதிரி கலரி கொடுக்கணும். கோ சொரக்காய் முத்தல் முத்தலைன்னா குக்கரில் ஒரு விசில் வச்சுக்கலாம். இது எலசாக இருக்கிறதுனால நான் வந்து பானியில் வச்சுட்டேன், சீக்கிரமாக வெந்துடும். முத்தலைன்னா குக்கரில் இப்போ வச்சா சீக்கிரமாக வெந்துடும். ஒரு விசில் விட்டுமோனா நல்லாயிருக்கும். நான் தம்பிக்கு லேட் ஆகுது ஸ்கூலுக்குன்னு சொல்லிட்டு நான் குக்கரில் தான் போட போகிறேன். இப்போது எலசாக தான் இருக்கும், குக்கரில் போட்டால் சீக்கிரமாகும். ரொம்ப வச்சுட்டோம்னா கொழ கொழன்னு ஆகிடும் குக்கரில். எனக்கு தெரிஞ்சு நெ டைம் இருக்கிறவங்க பாத்திரத்தில் செய்கிறது தான் நல்லது. ரொம்ப கொழ கொழன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அது தெரிஞ்சால் மட்டும்தான் குக்கரில் வைக்கணும். குக்கரில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப கொழ கொழன்னு ஆயிடுச்சு நல்லா இருக்காது.
சமையல் செய்கிறது எப்படின்னு தெரியும், தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சோம்னா சரியாக வராது. தேவையான அளவு தேவையான அளவு தண்ணி. நாங்கள் வீட்டில் செய்வோம் அந்த சாம்பார் தூள், அதுதான் நல்லாயிருக்கும். கடை சாம்பார் தூள் போட்டால் நல்லா இருக்காது. தம்பிக்கு ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு, சரியாக சொல்ல முடியல. நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். சும்மா இது ஒரு விசில் கூட வைக்க மாட்டேன், எடுத்துருவேன் கரெக்டாக பார்த்து. பதம் எனக்கு தெரியும். சொரக்காய் கலக்கா போட்டால் தான் நல்லாயிருக்கும். கலக்கா தூள் போட்டு லாஸ்ட்டில் நல்லா வெந்து வந்து பின்னாடி தான் கலக்கா தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வேணும், ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு இறக்கிடணும். நல்லா வெந் வெந்து வந்த பின்னாடி கலக்கா தூள் லாஸ்ட்டில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு இறக்கிடணும்.
வந்து
இப்போ இறக்கி டைம் ஆயிடுச்சு, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தம்பி டைம் தான் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. அதான் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மெயின் வந்து சொரக்காய் கூட்டுன்னா இதுக்கு நல்லா கலக்கா வறுத்துட்டு நல்லா கலக்கா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளையாக ரெடி ஆயிடுச்சு. தம்பி டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு, சரியாக சொல்லலை, டைம் ஆயிடுச்சு. காலையில் வீடியோ எடுத்தேன், டைம் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு அளவுக்கு சொன்னேன், டைம் ஆயிடுச்சு. ஓகே பாய் மக்களே, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.